இதோ வீடியோ மீனை பாருங்க மக்களே, எத்தனாயிரம் மீன் எப்படி பிடிச்சிப்பாங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வணக்கம் மக்களே, இங்கே பாருங்கள், கல்லூரி பக்கத்தில் மீன் பிடிக்க வந்துக்கிற போர்மன்னன். இப்போ போர்மன்னன் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க வந்து இந்த வாய்க்கால் இறங்க போகிறாரு. இவ்வளோ அழகிய கிராமம். இறங்கிட்டாரு. இப்போ வலை விட ஆரம்பிச்சிட்டாரு. பாருங்க மக்களே, வலையை விட போகிறாரு. மீன் பிடிப்பாரா பார்ப்போம். இந்த வீடியோ முழுசாக பாருங்க, அப்போ தான் தெரியும் எவ்வளோ பெரிய மீன் பிடிச்சி வச்சுருக்கோம்ன்ட்டு. உள்ள விட்றாரு பாருங்க மக்களே, எடுத்து விட்டுட்டு வர்றாரு. வலையை விட்டுட்டாரு. ஒரு துணி மாதிரி மீன் மாட்டிக்கிச்சு பாருங்க மக்களே, தெரியுதுங்களா? இதுதான் பசலை கெண்டைன்னு சொல்லிடுறாங்க. ஒரு மீன் தான், ரெண்டு மீன் மக்களே.
காட்டு
அது ஓடிடுச்சு. ஒன்று எடுத்துட்டு இருக்கிறாரு. வா, அந்த கெண்டை, பசலை கெண்டை அது வாங்கியாச்சு. மறுபடியும் ஒரு மீன் மாட்டிக்கிச்சு
வாய்க்கால்
பாருங்க. இன்னொரு மீன் எடுக்கிறாரு. ரெண்டு மீன் மக்களே இப்போ கையில் பாருங்க, ரெண்டு மீன் இருக்குதா?
ரெண்டு மீன் மாட்டிச்சு.
ம் இன்னைக்கு என்ன வேட்டை, சரியான வேட்டை எடுக்குது மக்களே. பார்ப்போம் எப்படிலாம் எத்தனை மீன் எடுக்கிறோன்ட்டு. சிரிப்பை பாருங்க.
அது பாவம் அது அந்த மீன்லாம் வாய்க்கால் மேலே நாங்கள் பிடிச்சிட்டு இருந்தோம் விளையாட்டுக்கு. நீ எதுக்கு பிடிக்கிற?
மறுபடியும் ஒரு மீன் மாட்டி ஓடிடுச்சு. சரி பார்ப்போம் வாங்க. ஆ, இன்னொரு மீன் மாட்டிக்கிச்சு.
மொத்தமா
வாங்க மக்களே.
அதுக்குள்ளேயே அதுக்குள்ளேயே மாற்று
ம் ஆமாம் மக்களே, சரியான வேட்டை.
வேட்டையன்.
ஒரு மக்களே, இங்கே ஒரு மீன் மாட்டிக்கிச்சு. என்ன ஓடியார் சொல்கிறாரு, கேமரா எடுத்துகிட்டு ஓடியார மாட்டியும் பாருங்க எவ்வளோ மீன் பிடிச்சி வச்சுட்டாரு. ரெண்டு கிலோவுக்கு மேலே வரும்.
ரெண்டு கிலோவே வராது, அஞ்சு கிலோ மேலே வரும்.
உசுரோட இனிமேல் போய் அதை வறுத்து சாப்பிடுவார்.
ரெண்டு கிலோவே பிடிச்சிட்டு.
எடுத்துகிட்டு போ. ஒரு கெண்டை, பசலை கெண்டை மக்களே. இது மீன் தான் மக்களே, பாருங்கள் எவ்வளோ மீனுன்ட்டு.